தமிழ்நாட்டில் மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி, ஊராட்சி ஆகிய பகுதிகளில் மக்களை பாதிக்கும் வண்ணம் சொத்து வரி 6% உயர்த்தப்பட்டுள்ளதை கண்டித்து அதிமுக சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சொத்து வரி உயர்வை கண்டித்தும் சொத்து வரி உயர்வை திரும்ப பெற கோரியும் அஇஅதிமுக சார்பில் மாநிலம் முழுவதும் மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி, ஊராட்சி அலுவலகம் முன்பாக மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. அதன் அடிப்படையில் திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் தொகுதிக்கு உட்பட்ட அகரம் பேரூராட்சி அலுவலகம் முன்பு முன்னாள் பேரூராட்சி தலைவர் அகரம் சக்திவேல் தலைமையில் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. இந்த மனித சங்கிலி போராட்டத்தில் தாடிக்கொம்பு பேரூராட்சி கழகத் தலைவர் முத்தையா, அகரம் பேரூராட்சி கழகத் தலைவர் முருகன் உள்ளிட்ட நிர்வாகிகள் மற்றும் அதிமுக தொண்டர்கள் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். மனித சங்கிலி போராட்டத்தில் மாவட்ட துணைத் தலைவர் சந்திரா, முருகேசன், அகரம் பேரூராட்சி துணைத் தலைவர் மற்றும் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். போராட்டத்தில் மின்சார உயர்வு, பால் விலை உயர்வு, போதைப்பொருள் சட்ட ஒழுங்கு சீர்கேடு ஆகியவை குறித்து கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டன.
திரு கோபாலகிருஷ்ணன் அண்ணன் அவர்களையும், அகரம் பேரூர் கழக ஆற்றல்மிகு செயலாளர் அகரம் சக்திவேல் அண்ணன் அவர்களையும்,
அருமையன் கோபாலகிருஷ்ணன் அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று.
ஏறி போச்சு, ஏறி போச்சு. விடியா முதல்வர் ஆட்சியிலே மின்சார கட்டணம் ஏறி போச்சு, 3 மடங்கு ஏறி போச்சு. என்னாச்சு, என்னாச்சு? சொன்னதெல்லாம் என்னாச்சு? முடங்கி போச்சு, முடங்கி போச்சு. பெருந்திரள் மனித சங்கிலி பயணமாகுது, பயணமாகுது. விடியா ஆட்சிக்கு எதிரானது மக்கள் மனநிலை பயணமாகுது, கோட்டையை நோக்கி பயணமாகுது. ஒற்றை குடும்பம் பல்லக்கில் போக பல்லாயிரக்கணக்கான குடும்பம் பாடையிலே போவதா? ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே.
அதனைத் தொடர்ந்து திண்டுக்கல் மாவட்டம் தாடிக்கொம்பு பேரூராட்சி அலுவலகம் முன்பு அதிமுக பேரூர் செயலாளர் முத்தையா தலைமையிலும் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. இப்போராட்டத்தில் வீட்டு வரி, சொத்து வரி, மின்கட்டண உயர்வு, அனைத்து அத்தியாவசிய பொருட்களின் விலைவாசி உயர்வு மற்றும் இளைஞரின் எதிர்காலத்தை சீர்குலைக்கும் போதைப்பொருள் பழக்கத்தை கட்டுப்படுத்த தவறிய திமுக அரசை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டன.
இந்த ஆர்ப்பாட்டத்தில் திமுகவினுடைய அகரம் பேரூர் செயலாளர் சக்திவேல் மற்றும் கிழக்கு ஒன்றிய செயலாளர் முருகன் ஆகியோர் முன்னிலையிலும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் பேரூர் நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு திமுக அரசை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர்.